Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பெண்களுக்கு தேவையான நம்மளோட டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களோட அன்றாட வாழ்க்கையில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே பெண்களுக்கு தேவையான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி சப்பாத்தியோ பூரியோ முந்தின நாள் செஞ்சது மீந்துருச்சுன்னா அடுத்த நாள் வந்து நம்ம அதை அப்படியே சாப்பிட முடியாது, மறுபடியும் சூடு பண்ணி தான் சாப்பிடணும். இந்த சப்பாத்தியை நம்ம எப்படி சூடு பண்ணாலும் சரி, இது வந்து ஒரு மாதிரி ஹார்டாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் சப்பாத்தி வந்து இப்போ சுட்ட மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக சாஃப்டாக இருக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். தவாவை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. தவா நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம சப்பாத்தியை அது மேலே வச்சுட்டு லைட்டாக இந்த மாதிரி தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. சப்பாத்தியோ பூரியோ எதுவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நம்ம தண்ணி தெளிச்சிட்டு சூடு பண்ணும்போது பார்த்திங்கன்னா சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு சூடு பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி வந்து இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வந்துடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கத்தரிக்காயெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணிட்டோன்னா உடனேவே நம்ம வந்து தண்ணியில் போட்டுறணும், இல்லைன்னா கருப்பாயிடும். இது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் கட் பண்ண கத்திரிக்காயை நம்ம ரொம்ப நேரத்துக்கு தண்ணியிலேயே போட்டு வச்சிருக்க முடியாது. ரொம்ப நேரத்துக்கு விட்டுட்டாலும் கத்திரிக்காய் வந்து ஒரு மாதிரி கருப்பாயிரும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப நேரத்துக்கு கருப்பாகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். கத்திரிக்காயை கட் பண்ணி போட போகிற தண்ணியில் இந்த மாதிரி கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சின பாலாக இருந்தாலும் ஓகே தான், காய்ச்சாத பாலாக இருந்தாலும் ஓகே தான். இந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இந்த தண்ணியில் நீங்கள் வந்து கத்திரிக்காயை கட் பண்ணி போட்டிங்கன்னா கத்திரிக்காய் ரொம்ப நேரத்துக்கு கருத்து போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் எப்போவுமே இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சுருப்போம். சில சமயங்களில் 2-3 நாள் ஆயிட்டாலே இது வந்து இந்த மாதிரி க்ரீனிஷாக மாறிடும். நம்மள நிறைய பேருக்கு இதே பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது 3 மாதம் ஆனாலும் நம்ம அரைச்ச மாதிரியே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் வாசனையாகவும் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இஞ்சி பூண்டு உரிச்சதுக்கப்புறமா நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு டவலில் வச்சு ஃபுல்லாக தொடச்சிருங்க. இதில் எந்தவித தண்ணியுமே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம இஞ்சி பூண்டை தண்ணியோடய போட்டு அரைச்சிட்டோன்னா இதை வந்து நமக்கு ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ண முடியாது, டக்குன்னு கெட்டு போயிடும். ஃபஸ்ட்டு இஞ்சியை மட்டும் லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா பூண்டு வந்து டக்குன்னு அரைஞ்சிரும், இஞ்சி அரைகிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆகும். இப்போது பூண்டையும் சேர்த்துட்டு லைட்டாக அரைச்சிக்கலாம். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம இதில் 2 முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம்.
1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம எண்ணெயும் உப்பும் சேர்த்து இஞ்சி பூண்டு விழுதை அரைக்கும் போது இது வந்து நமக்கு 3 மாதம் ஆனாலும் கெட்டே போகாது. நம்ம சேர்த்துருக்க இந்த எண்ணெயும் உப்பும் வந்து இதுக்கு ஒரு ப்ரிசர்வேட்டிவ் மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து 3 மாதம் ஆனாலும் நம்ம அரைச்சி வச்ச மாதிரி அதே ஃப்ரெஷ்னஸோடையும் அதே கலரோடையும் அதே வாசனையோடையும் இருக்கும். நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் நெய்யெல்லாம் வாங்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம புதுசாக பாட்டில் ஓப்பன் பண்ணும்போது நெய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாசனையாக மணல் மணலாக இருக்கும். பட் நாளாக நாளாக பார்த்திங்கன்னா நெய்யோட வாசனையே ஃபுல்லாக போயிடும். கொஞ்சம் கூட நெய்யோட வாசனை இருக்காது. இன்னும் கொஞ்ச நாள் நம்ம வச்சுருந்தோம்னா நெய்யிலேருந்து ஒரு மாதிரி சிக்கு வடை வர ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் நம்ம வாங்கின நெய் வந்து எவ்வளோ நாள் ஆனாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் வாசனையாகவும் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் வெல்லம் எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நெய் வச்சுருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு வெல்லம் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இதை வந்து இப்போ நம்ம நெய்க்குள்ளே போட்டு வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வெல்லம் போட்டு வைக்கும்போது நெய்யிலேருந்து அவ்வளோ சீக்கிரமாக நமக்கு வந்து சிக்கு வாடை வராது. எவ்வளோ நாளானாலுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் வாசனையாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் தக்காளி சட்னி, கார சட்னி, பூண்டு சட்னி இந்த மாதிரி வதக்கிட்டு அரைக்கிற சட்னி வெரைட்டிக்கெல்லாம் இதை வந்து வதக்கிட்டு நம்ம ஃபஸ்ட்டு நல்லா ஆற விடணும். ஆறுனதுக்கு அப்புறமா தான் மிக்சி ஜாரில் மாற்றணும். சப்போஸ் நம்ம வந்து சூடாகவே மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டோன்னா ஒன்று நம்ம அரைக்கும் போது எல்லாமே வெளியில் தெரிச்சிரும். அப்படி இல்லைன்னா நம்மளோட மிக்சி சீக்கிரமாக கெட்டு போயிடும். சப்போஸ் இது வந்து உங்களுக்கு வதக்கிட்டு ஆற வைக்கிறதுக்கு டைம் இல்லை, உடனேவே அரைச்சாகணும் அப்படின்னா ஒரு சூப்பரான டிப் இருக்குது. இந்த மாதிரி ஒரு 4-5 ஐஸ் க்யூப் எடுத்து உள்ளே சேர்த்துருங்க. எனக்கு வந்து ஐஸ் க்யூப் ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால நான் வந்து ஒரு 4-5 சேர்த்துருக்கேன். பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா ஒரு 3-4 போட்டாலே போதும். இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம அரைச்சோன்னா இது வந்து மிக்சி நமக்கு சூடாகவும் ஆகாது, வெளியிலையும் தெரிக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி கொண்டக்கடலை வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். ஆனால் கொஞ்ச நாள் ஆயிட்டாலே இந்த கொண்டக்கடலையில் வந்து வண்டு பூச்சி எல்லாமே வர ஆரம்பிச்சிரும். கடலையில் பார்த்திங்கன்னா நல்ல ஓட்டை ஓட்டையாக விழுந்துடும். ஸோ அதுக்கப்புறமா இந்த கடலையை நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை இந்த கடலையில் சேர்த்துருங்க. நான் இன்றைக்கி வந்து நம்ம எப்போவுமே சமையலுக்கு யூஸ் பண்ணுற குக்கிங் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஆலிவ் ஆயில் இல்லை செக்கில் ஆட்டின எண்ணெய் வச்சுருந்தீங்கன்னா அதையே கூட சேர்த்துக்கலாம். டப்பாவை நல்லா மூடிட்டு இந்த மாதிரி குலுக்கி விட்டுருங்க. ஸோ அப்போ நம்ம சேர்த்த எண்ணெய் வந்து எல்லா கடலையிலையுமே நல்லா கோட்டாயிடும். இந்த மாதிரி நம்ம எண்ணெய் சேர்த்து கலந்து வைக்கும்போது கடலையில் அவ்வளோ சீக்கிரமாக ஓட்ட விழாது, பூச்சி வண்டு எதுவுமே வராது. ஒரு 3-4 மாதத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். சமையலுக்கு நம்ம வந்து முன்னாடியே புளியை ஊற வைக்கிறதுக்கு மறந்துட்டோன்னா நம்ம புளியை வந்து சீக்கிரமாக கரைக்கிறதுக்காக எப்போவுமே வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வைப்போம். இந்த மாதிரி நம்ம வெது வெதுப்பான தண்ணி ஊற்றினாலுமே இந்த புளி வந்து ஒரு 5-10 நிமிஷத்துக்காக ஊற வச்சா தான் நம்ம வந்து கரைக்க முடியும். உடனேவே வந்து இதை நம்மளால் கரைக்க முடியாது.
உங்களுக்கு புளி ஊற வைக்கிறதுக்கு அந்த அளவுக்கு டைம் இல்லை, உடனேவே புளியை கரைச்சாகணும் அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். புளி வந்து டக்குன்னு 2 நிமிஷத்தில் நம்ம கரைச்சிடலாம். புளியில் கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்துருங்க. இந்த மாதிரி உப்பு சேர்த்துட்டு 1லேருந்து 2 நிமிஷத்துக்கு இதை அப்படியே விட்டுருங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் வந்து புளியை கரைச்சிங்கன்னா புளி வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். சூப்பராக ஈஸியாக கரைச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ அடுத்த டிப் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம குழம்பு செய்யும்போதோ இல்லைனா பொரியல் செய்யும்போதோ பார்த்திங்கன்னா சில சமயங்களில் உப்பு அதிகமாக போயிடும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம உப்பை எப்படி கம்மி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக பொட்டுக்கடலை எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை நம்ம கடைசியாக பொரியலில் சேர்த்து நல்லா கலந்து விடும்போது உப்போட லெவல் வந்து நமக்கு நல்லா கம்மியாயிரும். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம பொரியலோட டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த பவுடரை நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு குழம்புலையும் சேர்த்துக்கலாம். குழம்புல இருக்கிற உப்போட லெவலும் கம்மியாயிரும். எல்லாருக்குமே இந்த மாதிரி பிரேஸ்லெட் வந்து நம்மளாவே மாட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். யாராவது ஒருத்தர் மாட்டி விட்டாங்கன்னா தான் நமக்கு ஈஸியாக இருக்கும், இல்லைனா ரொம்பவே கஷ்டம். அந்த மாதிரி இனி கஷ்டப்பட வேண்டியதில்லை, ஒரு ஈஸியான மெத்தட் இருக்குது. பிரேஸ்லெட்டை இந்த மாதிரி வச்சுட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி செல்லோ டேப் எடுத்து இந்த இடத்துல நல்லா ஒட்டி வச்சுக்கோங்க. ஸோ இந்த இடம் வந்து நமக்கு இனிமேல் நகராது, நல்லா ஸ்டிஃபாக நின்றுக்கும். ஸோ இப்போ நம்ம இந்த மாதிரி ஈஸியாக மாட்டிடலாம். ஸோ இனிமேல் நமக்கு இந்த மாதிரி பிரேஸ்லெட் மாட்டுறதுக்கு இன்னொருத்தவங்களோட ஹெல்ப் தேவையில்லை, நாமளே ஈஸியாக மாட்டிக்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி தேங்காய் உடைச்சோன்னா தேங்காயை கீறி எடுக்கிறதுக்கு ஒரு கத்தி, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி தேங்காய் கீறுறது வச்சு தான் நம்ம கட் பண்ணி எடுப்போம். ஆனால் இந்த மாதிரி கத்தியெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம குட்டி குட்டியாக கீறி எடுக்கிறத விட இந்த பாதி மூடி தேங்காயிலிருந்து அப்படி நம்ம தேங்காயை மட்டும் கழட்டி எடுத்துடலாம். எப்படிங்கிறத இப்போ பாருங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த தேங்காயை அப்படி நம்ம வந்து பர்னர் மேலே வச்சிடலாம். நெருப்பு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும். எந்த அளவுக்கு கம்மி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி வச்சுட்டு தேங்காவை இந்த மாதிரி எல்லா பக்கமும் நெருப்பு படுற மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் வந்து நல்லா கம்ப்ளீட்டாக ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் வந்து ஓடுலேருந்து லைட்டாக அங்கங்கே பிரிஞ்சு வந்திருக்கும். நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ஒரு பட்டர் நைஃப் இல்லைன்னா ஸ்பூன் வச்சு லைட்டாக இந்த மாதிரி உள்ளே விட்டு எடுத்து விட்டிங்கனாலே போதும், தேங்காய் மொத்தமாக கலண்டு வந்துடும். தேங்காய் வந்து சூடாக இருக்கும்போதே நீங்கள் எடுக்க ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எடுக்க வராது. தேங்காய் நல்லா ஆறுனதுக்கப்புறமா எடுத்து பாருங்கள். இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீட்டு குட்டீஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செவத்தில் நல்லா ட்ராயிங் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸ்கெட்ச் வச்சு இல்லை க்ரேயான்ஸ் கலர் பென்சில் வச்சு இந்த மாதிரி நல்லா கிறுக்கி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி செவத்தில் கிறுக்கி வச்சுருக்க எல்லாத்தையும் நம்ம இந்த டூத் பேஸ்ட் வச்சு ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். கொஞ்சமாக டூத் பேஸ்ட் எடுத்து வரைஞ்சிருக்க இந்த இடத்துல நம்ம லைட்டாக அப்ளை பண்ணி விட்டுக்கலாம்.
அடுத்து இந்த மாதிரி ஒரு டூத் ப்ரஷில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு இந்த செவரில் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. தேய்க்கும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா போகுது பாருங்கள். அடுத்து ஒரு ஈர துணி வச்சு இது எல்லாத்தையும் நல்லா தொடச்சி விட்டுருங்க. காஞ்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வரைஞ்சிருந்த தடம் கொஞ்சம் கூட தெரியாது, அந்த அளவுக்கு ரொம்ப க்ளீனாக இருக்கும். நான் இப்போ காட்டினது வந்து ஸ்கெட்ச் வச்சு கிறுக்கியிருக்காங்க. இது வந்து கலர் பென்சில் வச்சு கிறுக்கினாலும் சரி, ஸ்கெட்ச் இல்லை க்ரேயான்ஸ் இல்லை சாதாரண பென்சில் வச்சு கிறுக்கியிருந்தாலும் சரி, இந்த டூத் பேஸ்ட்டை வச்சு இதே மெத்தடில் நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். நம்ம முட்டை உடைக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு சில டைமில் இந்த முட்டை ஓடில் இருக்க குட்டி குட்டி பீசஸ் வந்து நம்ம முட்டைக்குள்ளேயே விழுந்துடும். ஸோ அதை வந்து நம்ம எடுக்க ட்ரை பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது எடுக்கவே வராது, அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டே இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம என்ன பண்ணலான்னா விரலில் இந்த மாதிரி நல்லா தண்ணி தொட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்தோன்னா ஈஸியாக எடுக்க வந்துடும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.